இன்றைய பஞ்சாங்கம் டிசம்பர் 19, 2025, 19/12/2025, தமிழ் விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் 4ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. கேட்டை நட்சத்திரம் இரவு 10:52 வரை, அதன் பிறகு மூலம் நட்சத்திரம். அமாவாசை திதி நாள் முழுவதும். இன்று யோகம் சரியில்லை. மேஷம் மற்றும் ரிஷபராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று சர்வ அமாவாசை, ஹனுமன் ஜெயந்தி. இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, பிற்பகல் 1 மணி முதல் 2 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் மாலை 4:30 மணி வரை. இன்றைய குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன் புதன் சுக்கிரன், தனுசில் சூரியன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்று இரவு 10:52 சந்திரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகின்ற காரணத்தினால இரவு 10:52 வரை மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம், அதன் பிறகு ரிஷப ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அதனால கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணான வார்த்தைகளால் குழப்பங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் நிதானத்தோடு இருந்துக்கோங்க. அதாவது உணவு விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கணும். உடலுக்கு ஒவ்வாத உணவு வகைகளை ஏற்படுத்துவதை எடுத்துக்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. எங்கேயாவது வெளியூருக்கு போறீங்க அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் உங்களுடைய உடல் ரீதியான விஷயங்கள்ல கவனமாக இருந்துக்கோங்க. பொருட்கள் மீதும் கவனமாக இருப்பது நல்லது. இன்னைக்கு இரவு 10:52 பாகிஸ்தானத்துக்கு சந்திரன் பயிற்சியாகும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதுவரை பொறுமையாக இருப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல இன்னைக்கு ராத்திரி 10:52 மேலே தான் உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். அதுவரை நீங்கள் என்ன ஒரு முயற்சி எடுத்தாலும் குழப்பம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாக்கியஸ்தானத்துக்கு செவ்வாய் சூரியன் சம்பந்தப்பட்டு குரு பார்வையில் இருக்கிறது யோகத்தை ஏற்படுத்தினாலும் முன்கோபத்தினால் இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காலை முதலே உங்கள் குழந்தைகள் விஷயத்துல நீங்க எதிர்பாராத சில நற்செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுவும் மத்தியானத்துக்கு மேல, மத்தியானம் 4 மணிக்கு மேல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் தடுமாற்றங்கள் விலகும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பண பற்றாக்குறை சாதகமான மாற்றங்களை ஏற்படுத்தும். இன்று இரவு 11 மணிக்கு மேல 10:52 மேல உங்களுடைய எதிர்காலம் பற்றிய கவலை விலகி சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்கள் விஷயத்துல தேவையற்ற பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீங்க யார்கிட்டயாவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அவங்களுடைய அதிக பிரசங்கத்தனமான பேச்சு உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும், வாக்குவாதம் அதிகரிக்கும். அதே சமயம் மதியம் 4 மணிக்கு மேல உங்களுடைய வேலை சம்பந்தமாக புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மேல் படிப்புக்கு முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற ஒரு சஞ்சலமான நாள். எதை பேசினாலும் இன்னைக்கு சண்டை தான். அதனால அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்துல உங்களுக்கு வருமானம் இருக்குமே தவிர அதனால உங்களுக்கு பிரச்சனையும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. மாலைக்கு பிறகு ஓரளவுக்கு தெளிவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற சுமாரான நாள். ரிஷப ராசி. இன்று பகல் முழுவதும் சப்தமஸ்தானத்துல சந்திரன் இருக்காரு. கணவன் மனைவி உறவுல ஒரு புதிய புரிதல் ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. ஆனா அவங்களுடைய உங்க வாழ்க்கை துணையுடைய பிடிவாத குணம் உங்களுக்கு பெருசா நல்லதை ஏற்படுத்தக்கூடிய வகையில இல்லை. அதனால நீங்க பிடிவாத குணத்துடன் இருக்கக்கூடிய நபரிடமிருந்து சற்று விலகி இருப்பீர்கள். இதனால குடும்பத்துல ஒற்றுமைத்தன்மை குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அனாவசிய வாக்குவாதங்கள் ஏற்படும். நீங்க நல்ல விஷயத்த சொன்னா கூட எதிர்விதமா பேசிட்டு சங்கடப்படுத்துவாங்க. ராத்திரி 10:52 மேல சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. அதனால குடும்பத்துல வாக்குவாதங்கள், அனாவசிய பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. உடன்பிறப்புகள் மற்றும் கணவன் மனைவி உறவுல மனஸ்தாபம் ஏற்படுகின்ற ஒரு சஞ்சலமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காலை முதலே உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தமான முயற்சிகளில் நீங்கள் என்னதான் நல்லது சொன்னாலும் அவங்க பிடிவாதத்தோடு செயல்படுவாங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நடப்பதில் தாமதம் ஏற்படும். குடும்ப விஷயமா ஏதாவது டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு உங்கள் கணவனையோ மனைவியோ கூப்பிட்டீங்கன்னா இன்னைக்கு அவங்க பேசுறது எல்லாமே எதிரும் புதிருமா இருக்கும். அதனால் உங்களால் நல்ல ஒரு டிசிஷன் எடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். இரவு 10 மணிக்கு மேலே மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாக்குவாதங்கள், கௌரவ குறைபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க பிடிவாத குணத்தோடு செயல்படுறதுனால சில தேவையற்ற வாக்குவாதங்கள் இருக்கும். அதாவது உங்க கௌரவத்தை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக. அதே சமயம் உடன்பிறப்புகள் இன்று வீண் பேச்சுக்களால் சங்கடத்தை ஏற்படுத்துவார்கள். தந்தையுடனோ அல்லது தந்தையுடைய உறவுகளுடனோ மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல கணவன் மனைவி உறவு, குழந்தைகள், உடன்பிறப்புகள் இப்படி எல்லாருமே உங்களுக்கு எதிராக செயல்படுறதா நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் எல்லாருமே உங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனால் எதையும் தப்பான அர்த்தத்தில் அவங்களும் சொல்லுவாங்க, நீங்களும் தப்பாக புரிஞ்சுப்பீங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காலை முதலே பண விவகாரங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். வெளி வட்டாரத்தில் நட்பு பாராட்டுவீங்க. வீட்டுக்குள்ள வந்தால் கணவன் மனைவி உறவிலும் உங்களுடைய நெருங்கிய உறவுகள் வகையிலும் அனாவசியமான மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று இரவு 10:52 மேல பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல உங்க மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
மிதுன ராசி. ராசிக்கு 6 மற்றும் 7ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. இதனால உங்களுக்கு சில மாற்றங்களை உணரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வகையில் இருக்கும். புதுசாக கடன் வாங்கி பண்ணுவீங்களா அப்படின்னா அதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது நெருங்கிய நட்பு வட்டத்திடமிருந்து அல்லது உங்களுடைய மேல் அதிகாரிகளிடமிருந்து பண உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்கத்திடமிருந்து வரவேண்டிய பழைய பாக்கிகள், அதாவது ரீஃபண்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் இன்னைக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. இதனால உங்களுக்கு செலவுகள் கூட ஆதாயத்தை ஏற்படுத்தும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். வேலை செய்கிற இடத்துலையும் உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், உங்களுடைய கலீக்ஸ் எல்லாருமே உங்களை எதிர்த்து பேசுகிறதா நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் நீங்கள் தான் எல்லாருக்கும் எதிர்த்து பேசிகிட்டு இருக்கீங்க. இதனால் உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கும், அனாவசிய பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இரவு 10 மணிக்கு மேலே சப்தமஸ்தானத்துக்கு சந்திரன் வர்றதுனால உங்களுக்கு சில நண்பர்களின் ஆலோசனை சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகள் விஷயத்தில் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். உடன்பிறப்புகளின் பிடிவாத குணம் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தி கோபத்தில் வார்த்தையை விட்டுருவீங்க. அது சங்கடத்தை ஏற்படுத்தும். தவறான வார்த்தை பிரயோகம் உங்களுடைய மரியாதையை குலைக்கக்கூடிய வகையில் இருக்குது. வேலை செய்கிற இடத்துலையும் கவனமாக இருந்துக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எதிர்பார்த்த பணம் வராமல் சங்கடத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணுறீங்க. ஆனால் உங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவங்க கிட்ட கூட நீங்கள் சங்கடத்தை ஏற்படுத்திக்கிறீங்க. இதனால் உள்ளுக்குள்ள மனஸ்தாபம் ஏற்படும், புகைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளுக்கு வருமான தடை இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இன்றைக்கி பெருசாக பண எதிர்பார்ப்பு ஏற்படாது. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் தவறான வார்த்தை பிரயோகம் உங்கள் குடும்பத்தில் நிம்மதியை கெடுக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். கடக ராசி. ராசிநாதன் சந்திரன் நீச்சமாக இருக்காரு 5ஆம் இடத்துல. இதனால உங்களுக்கு படிக்கின்ற குழந்தைகள் தங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றத்தை சந்திப்பார்கள். எக்ஸாம் ஏதாவது இருந்ததுன்னா அந்த எக்ஸாமில் வந்து இவங்களால் ஃப்ளரிஷ் பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் பெற்றோரின் அனுசரணை தேவை. அதே சமயம் வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. யாருக்கு எந்த கஸ்டமருக்கு நீங்கள் வந்து கிரெடிட் கொடுக்கக்கூடாதோ அவங்களுக்கு கொடுத்துருவீங்க. யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு கொடுக்காம சங்கடப்படுத்துவீங்க. இதனால் உங்களுக்கு ஒரு நல்ல கஸ்டமர் உங்களை விட்டு போவாங்க. ஒரு தவறான கஸ்டமர் உங்களிடமிருந்து பொருட்களை பறித்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய நிலம் சார்ந்த முதலீடுகள் செலவுகளை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் முதலீடு பண்ணினீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தப்பான முடிவுகளால் கடன் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்கு சம்பந்தமாக எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி உங்களுக்கு ஆதாயம் கிடைக்காது. உங்களுடைய செயல்பாடுகள் விரயத்தை ஏற்படுத்தும். வீண் அலைச்சல் இருக்கும். அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலும் இன்னைக்கு கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவுல மனஸ்தாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு குழப்பமான நாள். மனசுல தேவையில்லாத வன்மம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகள் விஷயத்திலும் இன்னைக்கு நீங்க எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அவர்களுக்கு எதிராக செயல்படுவீங்க அல்லது அவர்களுடைய எதிர்ப்பை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல புதிய பொருட்கள் வாங்கும் யோகம் ஏற்படுறதுனால சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் நீங்கள் வாங்கினதுக்கு அப்புறம் தான் அந்த பொருளில் ஒரு ஃப்ளா இருக்கிறதுனால திரும்பி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அல்லது பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இரவு 11 மணிக்கு மேலே 10:30 மணிக்கு மேலே உங்களுடைய குடும்பத்தாரின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகளுடன் அந்யோன்யம் பாராட்டி சந்தோஷமாக இருக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வியாபாரிகளுக்கு முதலீடுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். செலவுகளை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. இதனால உங்களுக்கு முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விரயங்கள் குறைந்து முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் பேசக்கூடிய வார்த்தையில மட்டும் கவனமா இருங்க. உங்க பேச்சு உங்களுடைய வேலையிலையோ உங்களுடைய தொழிலையோ மந்தத்தன்மையை ஏற்படுத்தும். வருமானத்தில் தடை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அலைஞ்சு திரிஞ்சு இன்னைக்கு வேலை பண்ணணும். கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க மனசுல தேவையில்லாத எண்ண விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால வீண் எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபாரத்தில் நீங்க புதிய முயற்சியின் மூலமாக முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கன்னி ராசி. இன்று உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உங்களுடைய உறவுகள் வழியில உங்களுக்கு பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிலம் சார்ந்த முதலீடுகள் அல்லது வீடு சார்ந்த விஷயங்கள்ல சில மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்க மனசுல இருந்த கவலைகள், பெருசா கவலை இருந்தாலும் அது பெருசா இருக்காது, சிறுசா போகிற அளவுக்கு நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்கள் விஷயத்துல நீங்க அவங்க சொல்றதை கேட்டு நம்பாதீங்க. அவங்க சொல்றது உங்களுக்கு வளர்ச்சியை தடை பண்ணுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு குழப்பமான நாள். இரவு 10:30 மணிக்கு மேல சந்திரன் 4ஆம் இடத்துக்கு போகும்பொழுது தாயாரின் ஆரோக்கிய விஷயம் சற்று கவலையை ஏற்படுத்தும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆரோக்கிய விஷயமும் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அலுவல் ரீதியாக உங்களுக்கு சில அலைச்சலான சூழ்நிலைகள் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. அலைச்சல் காரணமாக உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தை விட்டு வெளியில போற மாதிரி இருக்கும்.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூத்த சகோதர சகோதரிகளின் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல நற்செய்திகள் வரும். குடும்பத்தில் இருந்து வந்த கவலைகள் விலகும். அதே சமயம் உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல புதிய மாற்றங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். நட்புகளின் மூலமாக தொழில் ரீதியான முயற்சிகளில் நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய நிலம் சார்ந்த முதலீடுகளில் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த தடுமாற்றமே உங்களுக்கு ஒரு நற்செய்தியை கொண்டு வந்து கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி. ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திரன், சுக்கிரன், புதன் சேர்க்கை. குடும்ப தேவைகள் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் சுப செலவுகளாக இருக்கும். ஆனால் உங்ககிட்ட எப்பேற்பட்ட செலவு வந்தாலும் நிதானமாக செயல்படுவீங்க. இது உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கும். குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வேலை விஷயமா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனுகூலத்தை ஏற்படுத்தும். வேலை செய்கிற இடத்துல எதிர்பால் இனத்தவர்களால் உங்களுக்கு அவமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்னைக்கு ரொம்ப பேசுறத குறைச்சிக்கோங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பிடிவாத குணம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். நீங்கள் பிடிவாதமாக சில விஷயங்கள் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்ட்டு செய்யும்போது ஆஃபீஸில் அதுக்கு எதிர்ப்பு வலுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேலதிகாரிகள் உங்களுக்கு முரட்டுத்தனமாக ஆர்டர் பண்ணுவாங்க, முரட்டுத்தனமாக வேலை வாங்குவாங்க. இதனால் உங்களுக்கு பதட்டம் அதை அடைவீர்கள். ஆனால் அந்த பதட்டத்தை நிதானமான யோசனையின் மூலமாக செயல்படுத்துவீர்கள். அதனால் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்களை தக்க சமயத்தில் வார்த்தைகளால் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தவறான வார்த்தை பிரயோகம் உங்களுடைய தரத்தை தாழ்த்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. குடும்ப விஷயத்துல நிதானமா பேசுங்க. வருமானத்துக்கு குறைவு இருக்காது. எதிரிகளிடம் மோதல் போக்கை கடைபிடிப்பதற்கு வாய்ப்பு ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நீங்க வேலை சம்பந்தமா எந்த முயற்சி எடுத்தாலும் வேலையில ஒரு மாற்றம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கு. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் எதிர்பார்த்த பதவி கிடைப்பது தாமதம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன நிம்மதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மனசு சார்ந்த விஷயங்கள்ல தவறான வார்த்தை பிரயோகத்தை மட்டும் குறைச்சிக்கிட்டா நல்லது. நீங்க குடும்ப விஷயத்துல அடுத்தவங்க கிட்ட உங்க ரகசியத்தை சொன்னீங்கன்னா உங்களுக்கு தான் வீக்னஸ். அதே சமயம் உடன்பிறப்புகள் உங்களுக்கு ஓரளவுக்கு நட்பை பாராட்டுவார்கள். உங்கள் எதிரிகள் விஷயத்துல, அஃபீஷியல் எதிரிகள் விஷயத்துல நீங்க விலகி செல்வதற்கு முயற்சி எடுத்தா அவங்க தேவையில்லாம மேலே விழுந்து பிராண்டுவாங்க. அதனால அவங்க கிட்ட கோபத்தை வெளிப்படுத்துனீங்கன்னா அது சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விருச்சிக ராசி.
விருச்சிக ராசியில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இன்று உங்களுக்கு பாக்கியஸ்தானம் வலுவில்லாமல் இருக்கிறதுனால திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் தடைகள் ஏற்படும். குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயம் சற்று கவலையை ஏற்படுத்தும். குழந்தைகளுடைய அந்த நிலை சார்ந்த விஷயங்கள்ல நீங்க சில குழப்பமான முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பாலினத்தவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். நல்ல ஆலோசகர் இருந்தார்னா அவர்கிட்ட கேட்டுட்டு செயல்படுங்க. குருமார்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க பேச்சை கேட்டீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். பண வருமானத்தில் இருந்த தடைகள் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். நண்பர்களுக்கு உதவிகரமாக செயல்படுவீர்கள். அதனால எல்லார்கிட்டையும் நட்பு பாராட்டுவீங்க. இரவு 10:30 மணிக்கு மேலே சந்திரன் இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது பண வருமானத்திலிருந்து தடைகள் விலகும். திடீர் அதிர்ஷ்ட வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய சாதகமான நாள். நீங்கள் சூதானமாக இருந்து செயல்படணும். அனாவசியமாக யாருக்கிட்டையும் வார்த்தையை விடாதீங்க. வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக உங்களை கிள்ளுக்கிரியாக நினச்சவங்களை இன்னைக்கு நீங்கள் எதேச்சதிகாரம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அதனால் அவங்களுடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலுமே உங்கள் மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முடிவுகள் ஆதாயத்தை கொடுக்கும். குடும்பத்தில் இருந்த பதட்டம் குறைவதற்கான வாய்ப்பு ஏற்படும். குடும்பத்தில் மீண்டும் ஒரு நிம்மதியான சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று திடீர் தனவரவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு ஏற்பட்ட செலவுகள்லாம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய நட்பு வட்டத்தின் மூலமாக ஏற்பட்ட நஷ்டங்களும் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் யாரையுமே நம்பாதீங்க. இன்னைக்கு யாரை நம்பினாலும் குறிப்பாக அவங்க கூட இருக்கிறவங்க உங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவங்கள கூட நீங்கள் சில சமயம் சந்தேகப்பட்டால் தான் இன்றைக்கி ஜெயிக்க முடியும். இரவு 10 மணி 28 நிமிடங்களுக்கு மேலே, 26 நிமிடங்களுக்கு மேலே சந்திரன் உங்கள் ராசிக்குள்ளே வராரு. அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். ஒரு நல்ல நண்பனின் ஆலோசனை சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணையின் அட்வைஸ் உங்களுக்கு ரொம்ப இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் உங்களுக்கு தெளிவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகி சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உங்களுடைய வேலை சம்பந்தமாக கொஞ்சம் பதட்டம் அடைவீங்க. கொஞ்சம் முன்கோபத்தை வெளிப்படுத்துவீங்க. கூட இருக்கிறவங்க நல்ல அட்வைஸ் கொடுப்பாங்க. உங்கள் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அவர்களுடைய அட்வைஸ் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடந்த காலத்தில் வாங்கின கடன் விஷயம் மீண்டும் தலை தூக்குவதற்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் இன்னைக்கு பகல் வேளையில் கடன் அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். ஏன்னா இன்னைக்கு உங்கள் எதிரிகள் உங்களுக்கு கடன் கொடுத்தவங்க அடங்கி இருப்பாங்க. அதனால் இன்றைக்கி செட்டில் பண்ணிட்டீங்கன்னா அவங்க பிரச்சனை உங்களுக்கு பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்கிறதுக்கான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தந்தை உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பார். புதிய நண்பர்களை அறிமுகப்படுத்தி உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துவார். தக்க பலமான செயல்பாடுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அவருடைய செயல்பாடு இருக்கும். இதனால் உங்களுக்கு நட்புகளிடம் மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகர ராசி. லாபஸ்தானத்தில் 3 கிரக சேர்க்கை, ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதரர்கள் வழியில உங்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சல் விலகும். மரியாதை உயர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. பெரியப்பா பையன், பெரியப்பா மகள், அண்ணா அக்கா இவங்க மூலமா உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். அவர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை மாற்றி அமைப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிடிவாத குணத்துடன் செயல்படுவீர்கள். கூட இருக்கிறவங்களெல்லாம் எதிரியா பாவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. குழந்தைகள் விஷயத்துல நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அது அவர்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதி நீங்க விட்டு கொடுத்து செல்வது நல்லது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் சாயந்தரம் 5 மணிக்கு மேலே உடல் ரீதியான சோர்வு அதிகரிக்கும். உடல் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. குழந்தைகளால் ஆதாயம் ஏற்படும். உடன்பிறப்புகள் விஷயமாக நீங்கள் எடுத்த முடிவுகள் அவர்களுக்கு ஆதாயத்தை கொடுத்ததுன்னா இப்போ அதே ஆதாயம் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தை தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு சஞ்சலமான நாள். அதுவும் உங்கள் மரியாதையை கெடுத்துக்கிற மாதிரி நீங்கள் சில வார்த்தையை விட்டுருவீங்க. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. கடந்த காலத்தில் கடனுதவி செய்த நபர்களிடம் இன்று வாக்குவாதத்தில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நேரம். அதே சமயம் உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதி எடுத்த முடிவுகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். கும்ப ராசி. தசம மற்றும் லாபஸ்தானங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. தசமஸ்தானத்தில் இருக்கிற வரைக்கும் தேய்பிறை சந்திரன். அதனால உடல் சோர்வு அதிகரிக்கும், அலைச்சல் இருக்கும். உங்களுடைய வேலை சம்பந்தமாக தடுமாற்றம் ஏற்படும். இன்னைக்கு வேலை சம்பந்தமாக ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தால் அது தவறான முடிவெடுத்து மனக்குழப்பத்தை அதிகப்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் விஷயத்தில் அவங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க ரீதியான உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அரசு அதிகாரிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயர்வதற்கான யோகம் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு சப்போர்ட்டிவாக இருந்து செயல்படுவீங்க. அதனால் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். தந்தை மூலமாக வேலை சம்பந்தமான முயற்சிகளில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் ஒரு புதிய மாற்றம் சந்தோஷத்தை கொடுக்கும். குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபாரிகளுக்கு இன்று வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தெளிவான சிந்தனையோடு செயல்படுவீங்க. ஆனால் அவசரப்பட்டு வருமானம் வரும்பொழுது வருமானம் கொடுக்கிறவங்களையே எடுத்தெறிஞ்சு பேசுவதை தவிர்ப்பது நல்லது. எதிரிகளை உருவாக்கி கொள்ளாமல் இருப்பது நல்லது. மீன ராசி 9 மற்றும் 10ஆம் இடங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறாரு. இன்னைக்கு உங்களுக்கு மனசுல சலிப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளை பற்றிய கவலைகள் அதிகரிக்கும். உங்களுடைய வேலை, ஆரோக்கியம், நிலம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு இழுபறி நிலைமையை ஏற்படுத்தும். இன்னைக்கு எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் அவர்களின் செயல்பாடுகள் சற்று சங்கடத்தை ஏற்படுத்தும். அவங்களுடைய பேச்சு ஒரு தரக்குறைவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் வருமானம் பெருசாக இல்லை. வருமானத்தை கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்தீங்கன்னா அதை மட்டும்தான் நிதானமாக இருக்க முடியும். முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. வேலை செய்கிற இடத்துல பதட்டம் அடைஞ்சிங்கன்னா உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். உங்களுக்கு எதிரிகளின் சங்கடம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். எதிரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல் விலகும். அதே சமயம் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைக்கு, பண பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில் உங்களுக்கு கடந்த கால நிகழ்வுகள் மனசில் ஒரு விதமான தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு கோபத்தில் கத்துவீங்க. உங்கள் ஆரோக்கியத்தையும் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. வேலை சம்பந்தமாக நீங்கள் எடுத்த முயற்சிகளில் பதட்டம் அடையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு வேலை போயிட்டு இன்னொரு வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு டென்ஷனை கொடுக்கும். இன்னைக்கு அனாவசிய செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் முன்கோபம் அடைஞ்சிங்கன்னா அவர்களுக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.